நமஸ்காரம். உபனிஷத்துக்களில் பெருமானுக்கும் நமக்கும், பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உண்டான ஒரு தொடர்பு, நெருக்கமான தொடர்பு சொல்லப்படுகிறது. ஷரீராத்ம பாவம் என்று சுவாமி ராமானுஜர் எம்பெருமானார் அதை நேர்த்தியாக விளக்கினார். அதனால் நமக்கு ஒரு பெரிய லாபம் இருக்கிறது. உடன்மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். நான் எனும் ஆத்மா, இது என்னுடைய உடல். இந்த உடலுக்குள் ஆத்மா உள்ளார். இவரை ஆத்மாவென்றும் உடலை சரீரம் என்றும் குறிப்பிடுகிறோம். இவ்விருவருக்கும் உண்டான தொடர்பு சரீர ஆத்ம தொடர்பு. அதை சரீராத்ம பாவம்னு சொல்லுவார்கள். பாவம் அல்ல, பாவம். எப்படி இந்த ஆத்மாவை இந்த சரீரமும் தொடர்பு கொண்டவையோ, இந்த ஆத்மாவுக்காகவே இந்த உடல் இருக்குமோ, அவரால் தாங்கப்படுமோ, அவர் பயனுக்காகவே இருக்குமோ, அதே போல பரமாத்மா தான் எல்லாருக்கும் ஆத்மா. அவருக்கு உடலாகத்தான் நாம் அனைவரும் இருக்கிறோம். அவருக்காகவே இருக்கிறோம், அவரால் தாங்கப்படுகிறோம், அவர் பயனுக்காக இருக்கிறோம். அப்ப பரமாத்மாவுக்கு நமக்கும் சரீராத்ம பாவம். அவர் ஆத்மா, நாம் அத்தனை பேரும் அவருக்கு சரீரம். எஸ்ய ஆத்மா சரீரம் யம் ஆத்மான வேத, எஸ்ய பிருத்திவி சரீரம் எம் பிருத்திவீன வேத என்று வேதாந்தம் சொல்லுகிறது. எல்லா ஆத்மாக்களுமே அவருக்கு உடல் போல்வனர். ஆனால் அந்தோ இந்த ஆத்மாக்கள் அதை தெரிந்து கொள்ளவே இல்லையே. நமக்கும் அவருக்கும் இப்படி ஒரு நெருங்கின தொடர்பு இருக்கிறது என்பது இவனுக்கு புரிவதில்லை. என்று புரிகிறதோ அன்று முக்தி அடைகிறான் என்று சொல்லுகிறது. அவர் ஆத்மாவாக இருந்து நாம் சரீரமாக இருப்பதால் ஏதாவது லாபம் உண்டா? என்ன பயன்? முக்கிய பயன், ரெண்டு முக்கியமான பயன்கள். இதோ இந்த உடல் என்னுடைய உடல், அப்படியெனில் அது எப்போதுமே எனக்கு வேண்டியதாகத்தான் இருக்கும். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள்னு சொல்றோமே, இந்த உடல் எனக்கு எப்போதும் வேண்டியவராகத்தான் இருக்கும், வேண்டாதவராக இருக்குமா? யாருமே தன் உடலை வேண்டாதது, பகை என்று நினைக்கவே மாட்டோம்.
இந்த உடலை பேணி பாதுகாத்தத்தான் எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். வேண்டியவராக இருந்தால்தான் முயற்சிப்போம். அதனால் இந்த உடல் எனக்கு எப்போதும் வேண்டியதாகவே இருக்கிறதே, அதே போல அனைத்து ஆத்மாக்களும் பகவானுக்கு வேண்டியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனால் அவர் ஆத்மா, நாம் அத்தனை பேரும் உடல். அதனால் பரமாத்மாவுக்கு அனுகூலர்களாய், மிக வேண்டியவர்களாய் அப்படித்தான் நாம் அனைவரும் இருப்போம். அவரோடு நமக்கு எப்போதுமே பகை இல்லை. அப்படித்தான் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். இது நாம் எப்படி நினைக்கிறோமோ அது வேறு. என்ன, நம்ம உடலிலேயே பாருங்கள், நம்ம உடல் நம்மோடு ஒட்டிக்கொள்வேன், எனக்கு இவர் ரொம்ப வேண்டியவர்னு நினைக்குமா? நான் என் உடலை எனக்கு வேண்டியதுன்னு நினைப்பேனா? உடல் தான் எதுவும் நினைக்கவே செய்யாதே, அதற்கு அறிவில்லை, நான் தான் நினைத்தாக வேண்டும். அதே போலத்தான் பகவான், அவர் நம்மை பற்றி இடைவிடாமல் நினைக்கிறார். நாம் நினைக்கிறோமோ இல்லையோ, அவர் எப்போதும் என்ன நினைக்கிறார்ங்கிற உணர்ச்சி வந்தாலாவது நாம் நினைக்க வேண்டும். ஆக முதல்து பார்த்தது, எல்லா ஆத்மாக்களும் அவருக்கு உடலானபடியால் எல்லாருமே வேண்டியவர்கள் தான், பகையே இல்லை. இரண்டாவது, ஆத்மாக்கள் ஒத்தருக்கொத்தருக்குள்ளும் பகை இல்லை, வராதே. நாம் அத்தனை பேரும் ஒரு பரமாத்மாவனுடைய உடல் கூறுகள். இவர் கை, அவர் நடுவிரல், அவர் ஆட்காட்டி விரல், நான் கால், நீங்கள் நாக்கு, நான் மூக்கு, இப்படின்னு வைத்துக் கொள்வோமே. ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன். நாம் அத்தனை பேருமே அவருடைய உடலின் ஒரு சிறு சிறு பகுதிகள். அதனால் என்ன கிடைக்கும்? இதோ என்னுடைய உடல், இதில் இருக்கும் ஒரு பகுதி மற்றொரு பகுதியோடு சண்டை போடுமா? செய்யாது. ஏனெனில் என்னுடைய உடல் அதன் இரு பகுதிகள். என்னுடையன்னு சொன்ன போதே ஒன்றுக்கொன்று என் வலக்கைக்கும் இடக்கைக்கும் சண்டை வராது. என்னால் ஒருத்தருடைய உடலானபடியால். அதே போலத்தானே பகவானுக்கு நாம் அத்தனை பேரும் உடல்னு சொன்னால், ஒருத்தர் வலக்கை நான் இடக்கை, எனக்கும் அவருக்கும் எப்படி சண்டை வரும்? அதனால் நாம் ஒருத்தருக்கொருத்தரும் அனுகூலர்களாகத்தான் இருக்கிறோம், வேண்டியவர்களாகத்தான் இருப்போம்.
நாம் பெருமானுக்கும் வேண்டியவர்களாக இருக்கிறோம், பகை இல்லை. ஒருத்தருக்கொருத்தரும் வேண்டியவர்களாக இருக்கிறோம், பகை இல்லை. ஆனால் உலகம் முழுக்க நிறைய பகை காணப்படுகிறதே என்றால் பிரம்மமாகிற பகவான் ஆத்மா என்றும் நாம் அத்தனை பேரும் அவனுக்கு சரீரம்ங்கிறது புரியாமை காரணம். அதைத்தான் வேதாந்தமே இவன் அந்தோ புரிந்து கொள்ளவில்லையேன்னு வருத்தப்பட்டதே. அதை புரிய வைக்கத்தான் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாரும் பிறந்தார்கள். அதை தெரிந்து கொண்டு விட்டால் எந்த பகையும் எங்கும் யாருடனும் வராது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.